உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். டிஆர்பியிலிருந்து எதிர்பார்த்த அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ இப்போ தான் வந்துட்டு பிடி அசிஸ்டண்ட்டுக்கான தேர்வு பிப்ரவரி நான்காம் தேதி முடிந்தது. இப்போ அடுத்த தேர்வு என்ன? செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்துட்டு இன்றைய தினம் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வந்துட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் எவ்வளவு வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு வேக்கன்சி வந்துட்டு இதில் கொடுக்கப்பட்டிருக்குது. இதுதாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது இப்போ இப்போ டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் தேர்ச்சி பெற்றவர்கள், அதுவும் மெயினாக டிடிஎட் முடித்து டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த தேர்வை எழுதுவதற்கு எலிஜிபிள். சரிங்களா உறவுகளே? இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது வேக்கன்சி வந்துட்டு கரண்ட் வேக்கன்சியாகவும் பேக்லாக் வேக்கன்சி வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி இதில் இருக்குது. இந்த தேர்வுக்கும் வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க. பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து மார்ச் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கான எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஜூன் மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் நடத்த இருக்கிறாங்க. ரைட்டுங்களா உறவுகளே? ஸோ இப்போ பிடி அசிஸ்டண்ட்டுக்கு எப்படி தயாரானீங்களோ, எப்படி வந்து எழுதுனீங்களோ அதே போல் தான் இதுவும். ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பேக்லாக் வேக்கன்சி வந்துட்டு தமிழில் வந்து ஒரு பத்தொம்போதும் இருக்குது, மைனாரிட்டி லாங்குவேஜில் வந்துட்டு ஒரு இருபது இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி இதில் இருக்குது. இப்போ கரண்ட் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வேக்கன்சி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வேக்கன்சியில் வந்துட்டு மைனாரிட்டி லாங்குவேஜில் வந்துட்டு எழுபத்தஞ்சு வேக்கன்சி, அடுத்து உருதில் வந்து முப்பத்தஞ்சு வேக்கன்சி, கன்னடத்தில் வந்துட்டு ரெண்டு வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் கரண்ட் வேக்கன்சி, அதாவது எம்பிசி டிஎன்சிக்கு வந்துட்டு பதினெட்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்து வந்துட்டு ஆதி திராவிடர் வெல்ஃபேருக்கு வந்துட்டு நூற்றி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சி இருக்குது. அடுத்து எஸ்டி வெல்ஃபேரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இருக்குது. அடுத்து டிஃப்ரெண்ட் அப்ளேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது. ஸோ இப்படி கரண்ட் வேக்கன்சி இருக்குது. இந்த இருபத்தி ஒம்பதுலேயும் வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கு வந்துட்டு தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷுவலி இம்பேர்டுக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டும், அடுத்து மென்டலி ரிட்டையர்டு வந்துட்டு ஆறும், அடுத்து வந்துட்டு ஆர்தோவுக்கு வந்துட்டு ஒன்று அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது போக சென்னை கார்பரேஷன் இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழில் வந்துட்டு இருபது வேக்கன்சியும், மைனாரிட்டி லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உருதுக்கு ஒரு வேக்கன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ரூல் தான். வெர்டிக்கல் ரிசர்வேஷனில் அறுபத்தொம்போது பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது, அதாவது இந்த அறுபத்தி ஒம்பது பெர்சன்டேஜில் பதினெட்டு பெர்சன்டேஜ் வந்து ஷெடியூல் காஸ்ட்டுக்கு. ஸோ அந்த ஷெடியூல் காஸ்ட்டில் உள் ஒதுக்கீடாக வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஐக்கு வந்துட்டு மூணு பெர்சன்டேஜும் எஸ்டிக்கு வந்துட்டு ஒரு பெர்சன்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து பெர்சன்டேஜ் வந்து பேக்வேர்டு கிளாஸு. ஸோ இது வந்துட்டு பேக்வேர்டு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த இருபத்தாறு புள்ளி ஐந்து பெர்சன்டேஜ். அடுத்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்டேஜ் வந்துட்டு பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீமுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. இருபது பெர்சன்ட் வந்து மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸு அண்டு டிஎன்சிக்கு ஒதுக்கப்பட்டது. முப்பத்தொரு பெர்சன்டேஜ் வந்து ஜென்ரல் டேனுக்கு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்று தான், சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரிசர்வேஷன் ஃபார் உமனுக்கு வந்து fifty percent vacancy reserve women candidate. அடுத்து தமிழ் பிஎஸ்டிஎம்க்கு வந்துட்டு இருபது பெர்சன்டேஜ். ஸோ இப்படியாக அடுத்து வந்துட்டு டிசபிலிட்டிக்கு வந்துட்டு டிசபிலிட்டிக்கு வந்துட்டு நான்கு பெர்சன்டேஜும், அடுத்து வந்துட்டு விதவுக்கு வந்துட்டு டென் பெர்சன்டேஜ். ஸோ இப்படியாக அந்தந்த இதில் வந்துட்டு உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்குது கேட்டகரிக்கு. இதில் வந்துட்டு எக்ஸ் சர்வீஸ் மேன், ஸோ அந்த ரூலுக்கும் வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் இதில் வந்து பார்க்கப்படுது. அடுத்து வந்து திருநங்கைகளுக்கு அவர்களுக்கான வேக்கன்சியும் இதில் வந்துட்டு பார்க்கப்படுது. ஸோ இப்படியாக அந்தந்த வேக்கன்சி வந்துட்டு அந்தந்த ரூல் படி, ரூல் படினா என்னென்னா அந்தந்த கேட்டகரி படி உள் ஒதுக்கீடாக இதில் கொடுக்கக்கூடியது இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான். ஸோ இதில் வந்துட்டு ஏஜ் லிமிட் வந்துட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு படி வந்துட்டு ஐம்பத்தெட்டு வயது உட்பட்டவர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்லியிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் தான். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அண்டு டிடிஎட் முடித்தவர்கள் வந்துட்டு டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க எலிஜிபிள், சரிங்களா உறவுகளே? ஸோ இந்த தகவல் தான். மற்ற எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பொதுவாக தெரிந்த விடயம்தான். எது எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அந்தந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஸ்கேன் பண்ணி அந்த என்ன கேபிக்குள்ளே வந்துட்டு அப்லோடு பண்ண சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக எல்லாமே சரியாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்திக்கங்க. ஏன்னா சிலர் வந்துட்டு இப்போ டென்த்து அப்ளை பண்ணுற இடத்துல வந்து டுவெல்த்தையும், டுவெல்த்து அப்ளை பண்ணுற இடத்துல டென்த்தையும் இப்படிலாம் மாற்றிலாம் சர்டிஃபிகேட்டை வந்துட்டு அப்லோடு பண்ணி வச்சுருவாங்க. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சில நேரங்களில் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் சட்ட போராட்டம் அப்படின்ட்டு அது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உங்களுக்கு கொடுக்கும். தேவையற்ற உங்களுக்கு மன குழப்பம்தான். ஸோ அதற்கெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு இடமும் கொடுக்காம நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக நீங்கள் அப்லோடு பண்ணிடுங்க. அதாவது டென்த்து சர்டிஃபிகேட்டு, அடுத்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஇ பிஎட்டு ஃபோர் இயர்ஸுக்கான ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது, consult mark sheet, degree certificate or professional certificate, U G degree or equivalent, consult mark sheet, degree certificate or professional certificate, அடுத்து teacher eligibility test certificate paper ஒன்றுக்குள்ளது. So இது எல்லாத்தையுமே எது எது உங்களுக்கான கேட்டகரியோ அந்த கேட்டகரி படி நீங்கள் வந்துட்டு அப்லோடு பண்ணிடுங்க. ஸோ மற்றபடி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதுவும் வந்துட்டு அந்தந்த ரூல் படி நீங்கள் அதையும் அப்லோடு பண்ணிடுங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா அந்த பிஎஸ்டிஎம் வாங்கிருங்க. பிஎஸ்டிஎம்க்கான ஃபார்மேட் வந்துட்டு நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்குறாங்க. அப்படியே இல்லைனாலும் நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போனாலும் நீங்கள் அந்த ஃபார்மேட் எடுத்துக்கலாம். ஸோ அதில் நீங்கள் வந்துட்டு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு சைன் வாங்கி வச்சுக்கோங்க தமிழ் மீடியத்தில் படித்தோம் அப்படிங்கிறதுக்கு.
எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அறநூறு ரூபாய். So S C, S C, S T, different person, so இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு முந்நூறு ரூபாய், ரைட்டுங்களா? இது இந்த எக்ஸாம் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் மூலமாகவே உங்களோட debit card, credit card online மூலமாகவே நீங்கள் கட்டிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா compulsory Tamil language eligible test அது கண்டிப்பாக இருக்கும். அதுவும் ஓஎம்ஆர் ஷீட்டில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது மார்க் முப்பது கொஷின் இருக்கும், சரிங்களா? இதற்கு வந்து டென்த்து பேஸில் தான் இந்த கொஷின் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இருபது மார்க் நாற்பது பெர்சன்ட் நீங்கள் எடுத்தால் தான் அடுத்த நீங்கள் மெயின் சப்ஜெக்டே வந்துட்டு திருத்துவாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனத்தில் கொண்டுக்கணும். அதாவது லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் ஆறு தெலுங்கு ஆறு மலையாளம் ஆறு கன்னடம் ஆறு உருது. ஸோ இதில் ஒரு இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது English, mathematics, science, social science. So இப்படியான இந்த ஐந்து சப்ஜெக்ட்டுக்கானது நூற்றி ஐம்பது கொஸ்டின் இருக்கும். இது வந்துட்டு த்ரீ ஹவர்ஸு, மேக்ஸிமம் மார்க் வந்துட்டு நூற்றி ஐம்பது, நாற்பத்தஞ்சு மார்க்கு தேர்ட்டி பெர்சன்டேஜ் வந்துட்டு B C, B C M, M B C, T N C, S C, S C, A S T வந்து எடுக்கணும். அதர் கேட்டகரி வந்துட்டு அறுபது மார்க் நாற்பது பெர்சன்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கு ஸோ இந்த ஃபார்ட்டி பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது இதில் இருக்குது. ஸோ அதில் கட் ஆஃப் நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வந்துட்டு உங்களுக்கான வா வாய்ப்பு சிவிக்கு அழைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெயிட்டேஜ், அதாவது நீங்கள் எப்போ வந்து டெட்டு தேர்ச்சி பெற்றீங்களோ அதனை பொறுத்து உங்களுக்கு வெயிட்டேஜும் இதில் வந்து கொடுக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கே தெரியும். இதுதான் இதெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஸோ இப்போவும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். தேர்வுக்கு முழுமையாக உங்களுக்கு காலங்கள் மிக குறுகிய காலம்தான். நீங்கள் எதிர்பார்த்த தேர்வு வந்துருச்சு. இதற்கு வந்துட்டு நீங்கள் முழுமையாக உங்களை தயார்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவிற்கு, ஏன்னா பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஷின் வந்துட்டு ரொம்ப கடினமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் பலரும் வந்து சொல்ல நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அமைந்து விடக்கூடாதுன்னா நீங்கள் இன்னும் டெப்த்தாக நீங்கள் உள்ளே போய் நீங்கள் படித்து ஆகணும். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் ஒரு நல்லதொரு அரசு வேலைக்கு போவதற்கு Namakkul Nam குழு வந்துட்டு உங்களை வாழ்த்துகின்றது. அடுத்தடுத்து உங்களுக்கான பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.